தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருகிறது, தேச விரோத சிந்தனைகளும் பயங்கரவாத போக்கும் அதிகரித்து வருகிறது என கவர்னர் ரவி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கூறியிருந்தார். கவர்னர் கூறிய கருத்து பற்றி கேட்டதற்கு சபாநாயகர் அப்பாவு தமிழகத்தில் இருக்கும் ஒரே தீவிரவாதி கவர்னர் தான் என கிண்டல் அடித்தார். கவர்னர் ரவி பற்றி கீழ்த்தரமாக விமர்சனம் செய்துள்ளதாக சபாநாயகருக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளார். சபாநாயகர் அப்பாவு திமுக அரசின் கீழ் பயங்கரவாதம் தொடர்பான சம்பவங்கள் அதிகரித்து வருவதை சுட்டிக்காட்டியதற்காக தமிழக கவர்னர் ஆர் என் ரவியை தீவிரவாதி என்று அழைக்கும் அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்து கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கோவையில் நடந்த கொடூரமான தற்கொலை குண்டுவெடிப்பை அப்பாவு மறந்துவிட்டாரா? பாஜக அலுவலகங்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகளின் நிறுவனங்கள் மீது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா குண்டர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசியதை அவர் மறந்துவிட்டாரா? கடந்த சில ஆண்டுகளில் தமிழகத்தில் ஆழமாக வேரூன்றிய தீவிரவாத அமைப்புகளின் மீதான ஒடுக்குமுறை குறித்து தேசிய புலனாய்வு முகமை வெளியிட்ட செய்திகளை அவர் எப்போதாவது பார்த்தாரா? எல்லாவற்றிற்கும் மேலாக பாதுகாப்பான சூழலை உறுதி செய்ய அரசு தவறியதால் தமிழக மக்கள் தொடர்ந்து துன்பப்படுகின்றனர். இந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கோவை குண்டுவெடிப்புக்கு மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதி பாஷாவுக்கு இறுதி ஊர்வலத்திற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் தியாகி போன்ற பிரியா விடை அளிக்கப்பட்டது என அண்ணாமலை கூறியுள்ளார்.
அவர் சொல்றது ஒரு வகையில உண்மைதான். ஒரே தீவிரவாதி அவர் தான், வேற யாரும் இங்க தீவிரவாதி இல்லை. அவர் என்ன அதுதான், அவர் தன்னை தான் சொல்றாரு தீவிரவாதி, வேற யாரும். இந்த இந்த மாநிலத்துல தீவிரவாதமும் கிடையாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது. தீவிரவாதம் வந்துடாதாண்டி விரும்பி பார்க்கிறாரு அவர், அவ்வளவுதான். ஏன்னா அவர் இருந்த இடங்கள்லாம் தீவிரவாதம் உள்ள பகுதியில் தான் இருந்தார். அது போல இங்கே உருவாக்கி பார்க்கறது இங்கே நடக்காது. இங்கே தமிழ்நாட்டு மக்கள் படித்த மக்கள், அவங்க ஊர் மாதிரி கிடையாது. அதனால நல்லா இருப்பாங்க. அங்கே எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கும். நம்முடைய முதல்வர் பாதுகாப்பான ஆட்சி நடத்து.